Welcome back YouTube channel. அன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்? மதுரை ஹரிஸ் மெஸ்ஸில் இருக்கோம். கரெக்டாக அந்த பிளேஸ் எங்கே மாதிரி லொக்கேட்டாக இருக்குன்னா சின்ன சிக்குளம். ஸோ சின்ன குளத்தில் இங்கே வந்து மீல்ஸு, பிளைன் பிரியாணி, மட்டன் கொத்துக்கறி, இறால் கிரேவி, முட்டைக்கறி, மட்டன் கோலா, இது எல்லாமே சேர்த்து டோட்டலாகவே உங்களுக்கு 1112 இந்த வெரைட்டிஸ் இருக்குது. கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால இந்த பிளேஸ்னால உங்களுக்கு வெரைட்டிஸும் அதிகமாக கொடுக்குறாங்க. chicken biryani, motton biryani, நாட்டிலே motton biryani இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு வெரைட்டிஸ் அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேவி, உங்களுக்கு கொத்து பரோட்டா, உங்களுக்கு omelette, gravy, chicken gravy, mutton gravies எல்லாமே உங்களுக்கு லொக்கேட் பண்ணியிருக்காங்க. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. வீட்டு சமையல் தான் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லி motton biryani வந்து உங்களுக்கு வெரைட்டிஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பிளேஸ் வந்து கரெக்டாக மதுரையில் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சொக்கிக்குளம் அந்த பிளேஸ் லொக்கேட்டாக இருக்குது. இது போக நைட்டுமே உங்களுக்கு தோசை, இட்லி இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. மதியம் பார்த்தீங்கன்னா meals, non veg plus veg இது எல்லாமே லொக்கேட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஹரிஸ் மெஸ்ஸை பொறுத்தவரையும் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா பெப்பர் பொடிலாம் போட்டு ஆட் பண்ணி பெப்பர் போட்டு தரமாக பண்ணியிருக்காங்க. பெப்பர் கிரேவி தான் ஹரிஸ் மெஸ்ஸோட பெப்பர் கிரேவி, அது ஸ்பெசிஃபிக்காக பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்கும், வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லை, நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. egg gravy இருக்குது, இது போக உங்களுக்கு கோலா கிரேவி இருக்குது, ஸ்வீட்டு, பன் அல்வா, இங்கிட்டு உங்களுக்கு நான் வடை, கோலா உருண்டை எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. சரி, பார்சல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு பேக்கில் வச்சு உங்களுக்கு கஸ்டமருக்கு சூப்பராக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஹரிஸ் மெஸ்ல நீங்கள் கரெக்டாக ஒரு 1 மணிக்கு வந்தீங்கன்னா நல்லா பேக்கோட இலை போட்டு தரமாக கொடுக்குறாங்க. வெஜ்ஜு சாப்பாடு இருக்குது, நான்வெஜ் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. நல்லா வெறா மீன் ரோஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. சூடாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். பட் வந்து பிரியாணி வெரைட்டிஸே அதிகமாக இருக்குது. பிரியாணி வெரைட்டிஸே ஒரு 5-6 வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக நான் காமிச்சிருப்பேன். மூளை ரோஸ்ட்டு, நெய் மீன் ரோஸ்ட்டு.
ஓகே. இங்கே motton ஐட்டம் எல்லாமே நல்லாயிருக்கும். motton sukka, motton biryani இது எல்லாமே நல்லாயிருக்கும். chicken பெப்பர் ஃப்ரை எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து இங்கே ரொம்ப நாங்கள் விரும்பி சாப்பிட்றது வளையல். முட்டை ஐட்டங்கள் எல்லாமே நல்லா அருமையாக இருக்கும். motton biryani ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது மாதிரி chicken varieties, chicken 65 அல்லது chicken pepper fry, chicken Chettinad gravy, இது ஐட்டங்கள் எல்லாமே இங்கே அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா ஃபேமிலி ஃபுட்டு நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா அருமையாக இருக்கும்.
ரெண்டு வாட்டி மூணு வாட்டியாக கிட்ட வந்துடுவோம் நாங்கள். நான்வெஜ் மீல் சாப்பிடுவோம். முட்டைக்கறி இங்கே நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். மற்றபடி இங்கே நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். இங்கே சூடாகவும் இருக்கும். நாங்களே ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கிட்ட அந்த ஒயிட் ரைஸே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். சாப்பாடுலாம் ஹோம்லியாக இருக்கும். எல்லாம் டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும். காரம் அந்த கரெக்டாக எல்லாம் அந்த ஹோம்லி சாப்பாடு ஃபீல் அந்த இருக்கும், கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து நாங்கள் அந்த motton biryani, காடை ரோஸ்ட்டு, motton sukka இதெல்லாம் ட்ரை பண்ணியிருந்தோம். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் அஃபோர்டபுளாக இருந்துச்சு எல்லாருக்கும். கரெக்டாக இங்கே வந்து ஃபேமிலியாக எல்லாம் வந்து சாப்பிட்லாம், ஃப்ரெண்ட்ஸாக வந்து சாப்பிட்லாம், எல்லாம் கரெக்டாக இருக்கும்.